அண்ணி, எதே என் கையால செஞ்ச ஸ்பெஷல் பிரியாணி எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்க தே.
முதல்ல நீ சொல்லு மக்கா. என்னடா குரல் கம்முது?
ஏம்மா என்னம்மா ஆச்சு தங்கச்சிக்கு? அவ பேசினாலே சின்ன கீழ் சித்ரா மாதிரி இருக்கும். என்னம்மா இப்படி காக்காங்க?
அதனால மக்கா எனக்கும் தெரியல. எம்மா ஏடி
அட அநியாயமே, இது என்னடா காக்கா காக்கான்னு காக்கா மாதிரி கத்திட்டு கிடக்காள்வோ?
செல்லக்குட்டி இப்படி அப்படி முறைச்சு பார்க்காத, எனக்கு பயமா இருக்கு.
என்னத்த போய் பிரியாணிங்கிற பேர்ல வாங்கிட்டு வந்தீரு? சொல்லு, என் பேர கெடுத்து குட்டி சோறு ஆக்கிறதுக்குன்னு பிரியாணி வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறா.
எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல உலகத்தில.
நாலு போட்டேன்னு வச்சுக்கிடும், அப்படியே எல்லாம் புரிஞ்சு போயிரும்.
எனக்கு ஒண்ணு தெரியாது. என் ஃப்ரெண்டு புதுசா இன்னைக்குதான் புது கடை ஓபன் பண்ணியிருக்கான். வாழ வாழன்னு காலையிலேயே போன் விட்டு இருக்க விடாம ஆக்குறான். நானும் உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சனா ரெண்டு கல்லுல சி ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் பாத்துடலாம் நினைச்சு பிரியாணியே வாங்கிட்டு வந்தேன். அது இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது.
ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது, நான் என் கைய உதறிடுவேன்.
செல்லக்குட்டி, நான் தான் கிடைச்சனா கடைசியில அடி வாங்குறதுக்கு.
அடியே
உங்கச்சிக்கார என்ன கூப்பிடுதா, என்னன்னு கேளு. ஓய்,
என்ன தங்கச்சி சொல்லு.
உன் பொண்டாட்டி என்ன செஞ்சு தந்தா எங்களுக்கு? பிரியாணியை தின்னதுல இருந்து நானும் அம்மையும் இப்படி காக்கான்னு கத்திட்டு இருக்காமே.
உமர் தொங்கச்சி கேட்கலாம், நான் எந்த பதிலையும் சொல்ல மாட்டேன். நீர் தான் ஆரம்பிச்சு வச்சிரு, நீரே முடிச்சு வச்சிரும்.
கடவுளே, வரலுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கமும் இடியா?
என் பேர் மட்டும் வெளியே வந்துச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு நடக்கதே வேற.
யாரு எப்படியோ சமாளிக்க விடு விடு.
எடி பிரியாணி அவளாட்டி செஞ்சா அவளை கல்லுட்டி. ஆமா, எங்க அண்ணனை செஞ்சான், நீ தானே செஞ்ச. என்னத்த போட்ட என்னத்த போட்ட சொல்லு.
தங்கச்சி அவ செஞ்சாலும் ஜாமான்லாம் வாங்கி எடுத்து கொடுத்தது நான் தான். நல்ல பொருளை தான் வாங்கி எடுத்து கொடுத்தேன்.
மக்கா சவுண்டே வர மாட்டேங்குடி, உனக்கு வர மாட்டேங்குது. நேரம் போக போக பேசவே முடியலம்மா. ஏடி இவட்ட எடுத்து சண்டை போடுறதோட முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்லிட்டு உங்க அண்ணன். அம்மா நாம போவோம். இவன் நம்புற சரி வரது வாமா. ஏக்கா ஏக்கா இவ பேய் பே பேச முடியலம்மா. என் பைக்ல காக்கா கூட்டு வரமா.
ஏம்மா தங்கச்சி கவலைப்படாதியா, ஆஸ்பத்திரியில போய் ஆளுக்கு ஒரு ஊசி போட்டா எல்லாம் சரியாயிரும்.
ஒரு மண்ணாங்கட்டி வேண்டாம், நானே அம்மையை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாரேன். வா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
தங்கச்சி நில்லு.
நானும் வாரேன்.
யோ, காக்கா பிரியாணி தானே வாங்கி கொடுத்த நீ?
ஒரு பிரியாணி ஐம்பது ரூபான்னு சொன்னா சிக்கன் பிரியாணி அதைத்தான் வாங்கி கொடுத்தேன். கொஞ்சம்னா சின்ன காலா இருந்தாலும் நல்ல காலா இருக்கும், டேஸ்டா இருக்கும்னா. இப்பதானே புரியுது அது காக்கா பிரியாணின்னு.
பாத்து போடி, சும்மா இரு, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்க. அப்பா தொண்டை அடைக்கம்மா. என்ன பிரியாணியை செஞ்சு கொண்டாடுனாலும் நம்மள உசுரை எடுக்கிறதுக்குன்னு இருக்காள, திடீர்னு செத்துக்கிட்டு போயிட்டோம்னா அந்த மனத்துல கீழே இறக்கி விட்டுட்டு போயிரும் பாத்துக்கா. ஒரே அடி கடன்னு எதுக்கு எடுத்தாலும் புலம்பிட்டு வராத. இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷமா அந்த காக்காங்கிற சவுண்ட் இல்லாம இருக்கு. எல்லாம் ஒன்னாலதான். நான் என்ன செஞ்சேன்? என் மேல பழிய போடுத. என் ஊர்ல என் போக்குல பேசாம இருந்தேன். கஞ்சா கூலம் என் புருஷன் கொண்டு வரத வச்சு நிம்மதியா இருந்துட்டு இருந்தேன். சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டுருக்க. இப்போ என்ன டீ இப்படி எல்லாம் பேசுத? பின்ன எப்படி எல்லாம் பேசணும் சொல்லு. இடி முன்ன பாத்து வண்டியை ஓட்டுடி, தலை தெறிக்க வேற போற, ஏதாவது வண்டி கடையில விட்டு விட்டுறாத. எப்பா இந்த இது வேற சனியை சிறையில வேலை இருக்கு. நான் சுதந்திர பறவையா எங்க வீட்டுல என் புருஷனை வேலை வாங்கிக்கிட்டு ஜம்முன்னு இருந்தேன். இப்ப மட்டும் என்ன உன் புருஷனை வேலை வாங்காமல இருக்க? அவ்வளவு வேலையை அவன் தானே செய்தான். இந்த வாரமா சும்மா இரி, என்கிட்ட எதாவது கேட்டுட்டு போயிடாத. உன் மருமகளை அடக்கணும் அப்படி இப்படி நீ எதையா ஒரு காரணத்தை சொல்லி இங்க இழுத்துட்டு வந்த என்ன? நானும் என் போக்குல அங்க இருக்கிறதுக்கு இல்லாம வாயை பிளந்துட்டு வந்தேன். எல்லாம் எனக்கு தேவைதான். எல்லாம் சரி. ஏன் இப்ப இங்க வந்ததுல என்ன குறைஞ்சு போச்சா? நல்ல நேரத்துக்கு நேரம் நல்ல சாப்பாடு தானே கிடைக்கி கிடைக்கி மண்ணு கிடைக்கி மண்ணு. உன் மருமகாரி போட்டாலே ஒரு பிரியாணி, ஒரு ஸ்பெஷல் பிரியாணின்னு அந்த பிரியாணி தின்னு போட்டு இப்படி சீரழிஞ்சு கிடக்கும். தின்னு போட்டு இப்ப பறந்துட்டு கிடக்கணும். பேசாம நீனா சோறு பொங்கி இருக்கலாம். அவ செய்து தருவா அப்படி இப்படி ஆன பூனை அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லி அவளை ஏத்தி விட்டு இப்ப அவ என்ன பிரியாணி செஞ்சாலோ தெரியலையே. பிரியாணியில நல்லதா இருந்துச்சு, நல்ல தின்ன இல்ல. சும்மா இரு. நான் மட்டும் இல்ல, நீனும் தான் தின்ன. இப்ப நம்ம ரெண்டு பேரும் இப்படி கிடந்து காக்கான்னு சத்தம் போட்டு கிடக்கும். ஏடி நல்லா தானே இருந்தா இவ்வளவு நேரமும், இப்ப தானே இந்த காக்கான்னு சவுண்ட் வந்துச்சு. எங்க இருந்து வந்துச்சு? உன் மருமக ஒருவேளை விட சொன்னாலும் வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணிருவா. இப்போ பயத்துல எங்க பைக்ல இருந்து சாடி குதிச்சிடக்கூடாது. ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சு போச்சு. எங்க அண்ணன் நல்ல நாட்டுக்கோழி வாங்கி கொண்டு கொடுத்துருப்பான். இவன் நாட்டுக்கோழி கிடைச்சு போச்சுன்னு அம்மா வீட்டுல கொண்டு ஒதுக்கி வச்சுட்டு இங்க வந்து காக்கா வடிச்சு காக்கா பிரியாணி போட்டு எங்க ரெண்டு பேரும் ஏமாத்தி போட்டா. அழி வாங்கிட்டா படுவாவி. எங்க அம்மாட்ட இப்ப சொல்லக்கூடாது. ஆஸ்பத்திரியில போய் எல்லா ட்ரீட்மெண்ட் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மெதுவா சொல்லலாம். ஏடி மூணு மூணு என்ன தட்டி தன்னால பேசிட்டு வர? என் புருஷன் எங்க போனாரோ எனக்கு அந்த கவலையா இருக்கு. திருட்டூர் போனவன் ஒரே போக்கா போயிட்டாரே என்னவோ. நீ அவரை கொஞ்சம் பாடாப்படுத்துதே, அதான் கிடைச்சி சுதந்திரம் சொல்லி அவ அம்மா வீட்டுக்கு போயிருப்பாரு. சும்மா இரு தாயே, சும்மா இரு. இப்போ உனக்கு ஆஸ்பத்திரி போகணுமா வேண்டாமா? கடவுளே, என் உசுறு ஊசலாடிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. என்னது
வாட்டி என் தங்கச்சியும் எங்க அம்மையும் ஒத்தையில போயிருக்காவ ஆஸ்பத்திரிக்கு. நீனு வாட்டி ஒத்தையில போதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
நான் வர மாட்டேன்னா வர மாட்டேன். நீர் பண்ண வேலைக்கு நான் வரணுமா?
எடி உன் நல்ல பேரு காட்டிதான் நான் இப்படி எல்லாம் செஞ்சேன் பாத்துக்கா.
போதும், எடுத்தது நல்ல பேர் போதும். நான் கெட்ட நாத்தனார்னு உங்க தங்கச்சிக்காரர்ட்ட நான் பேர் எடுத்துக்கிட்டேன். ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன விட்டுரும், ஆளை விட்டுரும்.
அட பாவி,
அவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அந்த மனுஷன் தான். இவருக்கு ஒரு நாளத்தை இருக்கு.
அவ வரலன்னா என்ன, நம்ம மட்டும் தனியா போவோம், என்ன ஏதுன்னு பாப்போம்.
திமிர் பிடிச்ச மனுஷன் ஓடவா செய்தாரு. காலை ஒடிக்கணும்.
பூனை கண்ணை மூடிட்டுனா உலகமே இருண்டுட்டுன்னு நினைப்போம். என் பொண்டாட்டி வரலன்னா ஒத்தையில எனக்கு போக தெரியாதாக்கும். ஊர்ல இருக்கிறதே ஒரே ஆஸ்பத்திரி தான். அங்கதான் பேர் பையன் தங்கச்சி எங்க அம்மையும். நான் போய் காப்பாத்திரணும்.
சிஸ்டர் என்ன எங்க அம்மா ஏன் சீக்கிரம் விடுங்க சிஸ்டர், அர்ஜென்ட்டா டாக்டரை பார்க்க வேண்டியிருக்கு.
ப்ளீஸ்மா, டாக்டர் இப்போ வந்துருவாங்க. வந்தோடனே உங்களை கூப்பிடுறேன்.
வரதுக்குள்ள நானே எங்க அம்மையும் இருப்படோ போய் சாத்திரோட தெரியலையே.
ஒன் மினிட்மா.
இருப்பமா, சீக்கிரம் கூப்பிடுமா.
என்னம்மா வெளியில ஒரே சவுண்டா இருக்கு?
டாக்டர், ரெண்டு பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் சீரியஸா இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஏதோ ஒரு மாதிரி சவுண்ட் எல்லாம் போட்டுட்டு கத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் உங்களை அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு சொல்லி வெளியில பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
வர சொல்லுமா, சீக்கிரம் வர சொல்லு.
உள்ள வாங்கம்மா.
டாக்டர் இது எங்க அம்மா.
ஓகேம்மா இருக்கட்டும். எதுக்கும்மா வாயை பொளந்துட்டே இருக்காங்க? வாயில எதுவும் பிரச்சனையா?
எல்லா பிரச்சனையும் வாயில தான் டாக்டர் எல்லா பிரச்சனையும்.
சரி இருக்கட்டும்மா, உங்க அம்மாவுக்கு வாயில பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு மாதிரி கா கான்னு திக்கி திணறி ஒரு மாதிரி வாரீங்களே.
ரெண்டு பேருக்கும் தான் டாக்டர் பிரச்சனை.
அம்மா இந்த பெட்ல உட்காருங்கம்மா, நான் பாத்துக்கிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
டாக்டர் நானும் எங்க அம்மையும் இந்த எங்க அண்ணன் வீட்டுல பிரியாணி தின்னோம். எங்க அண்ணன் பொண்டாட்டி ஒரு ஸ்பெஷல் பிரியாணி செஞ்சு தந்தா. அது தின்னதுல இருந்து காக்கா ரெண்டு பேருக்கும் பேச முடியல. குரல் கம்முது, குரலே வெளியே வர மாட்டேங்குது.
ஓகோ, காக்கா பிரியாணி சாப்பிட்டா காக்கா குரல் வராம உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்.
என்ன டாக்டர் சொல்லுதீங்க? காக்கா காக்கா பிரியாணியா? அப்பா நான் நினைச்சது சரிதானா?
ஆமாமா, காக்கா பிரியாணி காக்கா பிரியாணி காக்கா பிரியாணி எங்க வந்து சொல்ல சொன்னாலும் சொல்லுவேனா.
என்ன டாக்டர் காக்கா பெரிய கல்லா தூக்கி என் தலை மேல போடுதிய?
எம்மா நான் உனக்கு தலைமையில கல்ல போட்டேனா? நான் எம்போக்குள்ள உட்கார்ந்துருக்கேன். நீங்க காக்கா பிரியாணி தின்னுட்டு வந்து இங்க வந்து கத்திட்டு இருந்தீங்கன்னா நான் என்னமா பண்ண முடியும்? நான் வேணா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விடுவேன்.
டாக்டர் நான் சத்திர கத்திர மாட்டேனே.
அப்படிலாம் ஒண்ணு ஆகாதமா, பயப்படாதீங்க. சிக்கனுக்கு பெரிய காலு, இதுக்கு சின்ன காலு, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே இல்ல.
டாக்டர் அப்ப ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க டாக்டர்.
சிஸ்டர் இன்ஜெக்ஷன் தெரியுங்களா?
Yes doctor.
அதை போட்டு விட்டுருங்க.
Ah okay doctor.
Doctor ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, கவலைப்படாதீங்க.
டாக்டர் இவ்வளவு தைரியமா சொல்லுதீங்களா? இதுக்கு முன்னால யாராவது காக்கா பிரியாணி தின்னுட்டு வந்த பேஷண்ட் முன்னாடி பாத்திருக்கீங்களா?
காலையில தான் கடை திறப்புக்கு போனேன். மொத ஆளா பிரியாணி வாங்கி தின்னேன். உடனே அஞ்சு நிமிஷத்துல கா கா கா. என்ன செய்ய, எல்லாம் நம்ம நேரம் சிக்கணும்னு இருந்திருக்கு, சிக்கிட்டோம். மொத ஆளுன்னா ரெண்டாவது ஆளு நீங்களும் உங்க அம்மையும். கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்தோடனே இன்ஜெக்ஷன் போட்டேன்னா அந்த சவுண்டு கட்டுக்குள்ள வந்துட்டு, அதே மாதிரி உங்களுக்கும் இன்ஜெக்ஷன் போட்ட ஒரு ஒரு மணி நேரத்துல கட்டுக்குள்ள வந்துரும். கவலைப்படாதீங்க. நல்ல வேலைமா உடனே வந்தீங்க. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் லேட் பண்ணி வந்தீங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு மரமரமா ஏறி தாவி பறந்துகிட்டே இருப்பிய ரெண்டேரும். சிஸ்டர் எனக்கு போட்ட அதே இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுருங்க. வந்தது வரட்டும் காக்கா, போனது போகட்டும் காக்கா.
என்ன சிஸ்டர் இது? அவருக்கு இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு கூட அப்பப்ப லேசா சவுண்ட் வருது.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கம்மா, அதோட எஃபெக்ட் கொஞ்சம் கொஞ்சமா தான் கம்மியாகும், ஒண்ணும் பயம் இல்ல. இருங்கம்மா, வெயிட் பண்ணுங்க, இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வரேன். ஏம்மா கவலைப்படாதம்மா, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாயிரும், பயப்படாத, உயிருக்கு ஒண்ணும் பயம் இல்ல.
வா, அம்மா, அம்மா. அம்மா நர்சும்மா, எப்பம்மா சரியாகும்? காக்கா.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சரியாயிருமா, கவலைப்படாதீங்க.
அம்மா வாம்மா போவோம். இந்த படுபாவியால தான் இவ்வளவும். வீட்டுக்கு தானே நேரா போறேன். என் கையில சிக்கனா சொல்ல மாட்டேன். ஏடி, வந்த வழியிலே போறேன்.
சும்மா இருமா, அதே வழியில போய் குறுக்கால போனோம்னா நம்ம வீடு வந்துரும்.
ஏடி, ரொம்ப வலிக்கட்டி ஊசி போட்டது. என்ன பெரிய மாட்டு ஊசி. எனக்கும் தான் வலிக்குது. நான் வெளியே சொல்லிட்டா இருக்கேன். நான் வந்த வார்த்தை என்ன, இருந்த இருப்பு என்ன, என் நிலைமை இப்படி ஆயிப்போச்சே.
அடியே வாரம் டீ வாரேன், உன்னை தேடிதான் வந்துகிட்டே இருக்கு. இனி நான் உன்னை சும்மா விட மாட்டேன் டீ, விடவே மாட்டேன். இந்த நீலாம்பரி யாருங்கிறத காணிக்க வந்து. ஆமாமாக்கா, அவளை சும்மா விடாத டீ நீலாம்பரி. அம்மா வீட்டுல கொண்டு போய் அந்த நாட்டுக்கோழி கறியெல்லாம் ஒளிச்சு வச்சிருப்பா. கள்ளி வா, சீக்கிரம் பறந்து வா.